வரும் மக்களவைத் தேர்தலில் தமிழகத்தில் பாஜகவின் வாக்கு முப்பத்தி மூணு சதவீதமாக அதிகரிக்கும் என மாநில தலைவர் அண்ணாமலை பேசியுள்ளார். பாஜக சார்பில் மாநில தலைவர் அண்ணாமலை பங்கேற்ற என் மண் என் மக்கள் நடைபயணம் நேற்று மாலை கோவை பாப்பநாயக்கன் பாளையம் பகுதியில் தொடங்கி சித்தாப்புதூர் வி கே கே மேனன் சாலையில் நிறைவடைந்தது. தொடர்ந்து அங்கு நடந்த பொதுக்கூட்டத்தில் அண்ணாமலை பேசியது, தமிழகத்தில் மது விற்பனை மூலம் அரசுக்கு ஐம்பதாயிரம் கோடி ரூபாய் வரை வருமானம் கிடைத்துள்ளதாக பட்ஜெட்டில் அறிவித்துள்ளது. இந்தியாவில் எந்த மாநிலத்திலும் இதுபோன்ற அவல நிலையை காண முடியாது. என்னை லேகியம் விற்பவர் என அதிமுகவினர் விமர்சித்துள்ளனர். பிப்ரவரி இருபத்தி ஏழாம் தேதி பெங்களூரில் நடைபெறவுள்ள பொதுக்கூட்டத்தில் தமிழகத்தில் நிலவி வரும் குடும்ப ஆட்சி உள்ளிட்ட அனைத்து பிரச்சனைகளுக்கும் தீர்வாக அந்த லேகியம் அமையும். நதிகள் புனரமைப்பு உள்ளிட்ட தமிழக அரசு அறிவித்து வரும் திட்டங்கள் அனைத்தும் மத்திய அரசு ஏற்கனவே அறிவித்து அமல்படுத்தி வரும் திட்டங்கள் தான். தமிழகத்தில் பாஜக இருபது சதவீத வாக்கு சதவீதத்தை தாண்டி பல ஆண்டுகள் கடந்துவிட்டது. எதிர்வரும் தேர்தலில் முப்பத்தி மூணு சதவீதமாக அதிகரிக்கும். எனவே தமிழகத்தில் பாஜக ஏற்கனவே வளர்ந்து விட்டது. கோவையில் தேசிய புலனாய்வு முகமை காவல் நிலையம் அமைக்க வேண்டும். கோவை போன்ற ஒரு பெருநகரத்தில் சர்வதேச விமான போக்குவரத்து அதிகரிக்காதது, விரிவாக்க திட்டம் செயல்படுத்தாமல் உள்ளது உள்ளிட்டவை வெட்கக்கேடானது. இதற்கு திமுக அரசே காரணம். இவ்வாறு திமுகவை கடுமையாக விமர்சித்துள்ளார் அண்ணாமலை.